மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காணொளியில் பகுதி 5 நம்பியகப்பொருள் ரெண்டாவது களவியல் பார்க்கலாம். இயல் ரெண்டாவது இயல் களவியல் எளிய விளக்கத்துடன். வரைதல் வேற்கை 14 வரைதல் வேற்கை. அல்ல குறியாலும் வருந்தொழிலுக்கு அருமையாலும் வருந்திய தலைவி தலைவனை மணந்து கொள்ளும் விருப்பத்தை கூறுதலே வரைதல் வேற்கையாகும். அல்ல குறியாலும் வருந்தொழிலுக்கு அருமையாலும் வருந்திய தலைவி தலைவனை மணந்து கொள்ளும் விருப்பத்தினை கூறுதலே வரைதல் வேற்கை. வேற்கைனா ஆர்வம். அந்த அல்லக்குறியும் வருந்தொழிலுக்கு அருமையினால அந்த பொண்ணு வருந்துறா, தன்னோட தலைவனுக்கு ஏதாச்சும் ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறக்காக. அதனால் தலைவனை மணந்து கொள்ளும் விருப்பத்தை கூறுதல் வரைதல் வேற்கை. வரைதல் வேற்கையோட வகைகள் அப்படின்னு பார்த்தா 3. அச்சம், உவத்தல், ஆற்றாமை என மெச்சிய வரைதல் வேற்கை மூவகைத்தே. அதாவது அச்சம், உவத்தல், ஆற்றாமை என 3 வகையினை உடையது வரைதல் வேற்கையோட வகை. வரைதல் வேற்கையின் விரி அப்படின்னா 18. பருவரல் வினவிய பாங்கிற்கு இரவி அருமறை செவிலி அறிந்தமை கூறலும் தலைமகன் வருந்தொழிலுக்கு அருமை சாற்றலும் தலைமகன் ஊருக்கு செலவு ஒருப்படுத்தலும் பாங்கி இறைவனை பழித்தலும் பூங்கொடி இறையோன் தன்னை நொந்து இயற்பட மொழிதலும் கனவு நலிவு உரைத்தலும் கவின் அழிவு உரைத்தலும் தன் துயர் தலைமகற்கு உரைத்தல் வேண்டலும் துன்பரல் பாங்கி சொல் என சொல்லலும் துன்பரல் பாங்கி சொல் என சொல்லலும் அலர் பார்த்து உற்ற அச்சக்கிழவியும் ஆறு பார்த்து உற்ற அச்சக்கிழவியும் காமம் மிக்க களிற்படற் கிழவியும் தன்னுள் கையாறு எய்திடு கிழவியும் நெறி விளக்கு வித்தலும் குறி விளக்கு வித்தலும் வெறி விளக்கு வித்தலும் பிற விளக்கு வித்தலும் குறவரை வரைவு எதிர் கொள்ளு வித்தலும் என உரைபெற வகுத்த ஒன்பதிட்டு இரட்டும் வரைதல் வேற்கை விரி எனப்படுமே. இதில் காமம் மிக்க களிற்பட கிழவி அப்படின்னு வருது ஒரு வரி. அந்த வரி தூது. காமம் மிக்க களிற்படுற கிழவினா தூது. அதுக்கப்புறம் வரைதல் வேற்கையோட முக்கியமான பாயிண்ட்னா நெறி விளக்கு வித்தலும் குறி விளக்கு வித்தலும் வெறி விளக்கு வித்தலும் பிற விளக்கு வித்தலும் குறவரை வரைவு எதிர் கொள்வித்தலும் குறவரை வரை எதிர்கொள்வித்தலும் உரைபெற வகுத்த ஒன்பதிற்று. இந்த வரி ரொம்ப முக்கியம் வரைதல் வேற்கைக்கு. இதை படிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பாடல் வரிகள் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, கனவில் தோன்றி நனவில் பொய்யாக துன்பம் தரும் தலைவனின் நிலையை தலைவி எடுத்துரைத்தல். கனவில் தோன்றி நனவில் பொய்யாகும். இவ கனவு காங்கிறா, ஆனால் நினச்சி எந்திரிச்சு பார்த்தா அது பொய்யா இருக்குது. அது குறுந்தொகை பாட்டு.
கேட்டிசையின் வாலி தோழி அல்கல் அப்படிங்கிற தொடங்குகிற குறுந்தொகை பாடல். அதுக்கப்புறம் தலைவன் வரும் வழியில் ஏற்படும் இடையூற்றை எண்ணி தலைவி வருந்துதல். தலைவி வந்து வருந்துறா. என்னன்னா குன்றங்கூகை குளறினும் ஒன்றில் அப்படின்னு தொடங்கக்கூடிய குறுந்தொகை பாட்டு. அதுக்கு அடுத்தது அஃறிணை பொருட்களை கண்டு தலைவி காமம் மிக்க களிப்படர் கிளவியாக கூறுதல். அஃறிணை பொருட்களோட நான் காமம் மிக்க களிப்படர்களை தூது செல்லு அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் பாடுறது. புன்கண் கூர் மாலை புலம்பு என் கண்ணே போல் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் கானல் வரி பாடல் இருக்குது. அதுக்கப்புறம் தலைவி தலைவனை குறிக்கண் வர வேண்டாம் என தடுத்தல். தலைவன் வந்து தலைவியை வந்து குறிக்கண் வராத அப்படின்னு தடுக்கிறான். வளைவாய் சிறுகிளி வினைத்திணை கடியி, வளைவாய் சிறு கிளி வினைத்திணை கடியி அப்படின்னு தொடங்குகின்ற குறுந்தொகை பாட்டு. அடுத்தது வந்து களவு விடுத்து கற்பு வாழ்க்கைக்கு தூண்டுதல். களவெல்லாம் போதும்பா, இனிமேல் திருமணம் நடத்திக்கலாம், திருமணம் செய்துக்கலாம் அப்படிங்கிறதான் கற்பு வாழ்க்கையை தூண்டுதல். டேஸ் டேஸ்ன்னு போட்டு எந்தையும் யாயும் அறிய உறைந்தியின் யானுற்ற நோயும் களைகுவை மண் அப்படின்னு கலித்தொகையில் முல்லைக்கலியில் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வரைவு கடாதல். வரைவு கடாதல்னா தோழி சொல்கிறதான். களவில் கூடும் தலைவனை விரைந்து வந்து தலைவியை மணந்து கொள்ள வேண்டும் என தோழி வற்புறுத்துவது வரைவு கடாத்தல் எனப்படும். வரைவுனா திருமணம், கடாத்தல்னா விரைவுபடுத்துதல். அதாவது களவில் ரெண்டு பேரும் தலைவனும் தலைவியும் இருக்காங்க. தோழி என்ன சொல்கிறா, இனிமே வந்து களவு வேண்டாம், திருமணம் செய்துக்கு அப்படின்னு தலைவனை வந்து வற்புறுத்துவது தான் வரைவு கடாதல். வரைவு கடாதலோட வகை அப்படின்னா 4. பொய்த்தல், மறுத்தல், கழறல், மெய்த்தல் என்று ஒரு நாள் வகைத்தே வரைவு கடாதல். பொய்த்தல், மறுத்தல், கழறல், மெய்த்தல் என்று ஒரு நாள் வகைத்தே வரைவு கடாதல். அதாவது தோழி பொய்யானவற்றை புனைந்து கூறுதல் தான் பொய்த்தல். பொய்த்தல்னா பொய்யானவற்றை புனைந்து கூறுதல். மறுத்தல்னா தலைவனை குறியிடம் வராதே என மறுத்தல். யார் மறுப்பா? தோழி தான் மறுப்பா. கழறல் அப்படின்னா களைவினை நீட்டித்தால் தகாதே என எடுத்துரைத்தல். மொய்த்தல்னா உலகினாகிய மெய்யினை எடுத்துரைத்தல் என வரைவு கடாத்தல் 4 வகைப்படும். தோழி பொய்யானவற்றை புனைந்து கூறுதல், குறியிடத்த வராது என மறுத்தல், களவினை நீட்டித்தல் தகாது என எடுத்துரைத்தல், உலகினாகிய மெய்யினை எடுத்துரைத்தல் என வரைவு கடாதல் 4 வகைப்படும். இது தோழியோட கூற்று. வரைவு கடாதலின் விரி வந்து 20. வரைவு கடாதலின் விரி 20. வினவிய செவிலிக்கு மறைத்தமை விளம்பலும், அலர் அறிவுறுத்தலும், தாய் அறிவுறுத்தலும், வெளி அச்சுறுத்தலும், பிறர் வரைவு உணர்த்தலும், வரைவு எதிர் உணர்த்தலும், வரையும் நாள் உணர்தலும், அறிவு அறிவுறுத்தலும், குறிப்பெயர்ந்து இடுதலும், பகல் வருவானை இரவு வருக என்றலும், இரவு வருவானை பகல் வருக என்றலும், பகலிலும் இரவிலும் பயின்று வருக என்றலும், பகலிலும் இரவிலும் அகல் இவன் என்றலும் உரவோன் நாடும் ஊரும் குலனும் மரபும் புகழும் வாய்மையும் கூறலும் ஆறு பார்த்து உற்ற அச்சம் கூறலும் ஆற்றா தன்னை ஆற்றா கூறலும் காவல் மிகு உரைத்தலும் காமம் மிக உரைத்தலும் கனவு நலிவு உரைத்தலும் கவின் அழிவு உரைத்தலும் என முறை நாடி இயம்பிய இருபதும் வரைவு கடாதல் விரி எனப்படுமே. இந்த விரியை படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து கீழே அம்பல். அம்பல்னா என்ன அப்படின்னா அருகில் உள்ளவருக்கு, அதாவது சிலருக்கு மட்டும் மனம் பரப்புகின்ற அரும்பை போல வெளிப்படுவது அம்பலாகும். இது சிலரறிய கூறப்படுகின்ற பழமொழியாகும். சிலருக்கு மட்டும்தான் தெரியும் அம்பல். அம்பல் அப்படின்னா அந்த மனம் பரப்புகின்ற அரும்பு இருக்குல்ல, அதுதான் அரும்பு மாதிரி வெளிப்படுவது அம்பல்ங்கிறாங்க. இது சிலருக்கு மட்டும்தான் வெளிப்படும் அம்பல். அலர். அலர்னா பலரறிய நிகழும் பழமொழிய அலராகும். மலர்ந்த பூவின் மனம் பலராலும் அறியப்படுவது போல தலைவன் தலைவரின் காதல் வாழ்க்கை பலரால் அறியப்பட்டு பழிக்கப்படுதலே இதன் நிலையாகும். அதாவது அலர்னா பலரறிய நிகழும் பழமொழியே அலராகும். மலர்ந்த பூவின் மனம் பலராலும் அறியப்படுவதல் போல தலைவன் தலைவரின் காதல் வாழ்க்கை பலரால் அறியப்பட்டு பழிக்கப்படுதலே இதன் நிலையாகும். அலர்னா ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் ஊருக்கே தெரிஞ்சிருது, அதுதான் அலர். அது பாடல். களவினை தாய் அறிந்தாள் என கூறுதல். தலைவனும் தலைவியும் லவ் பண்ணுறத தாய் அறிந்தா, அந்த பொண்ணோட அம்மா வந்து தெரிஞ்சுக்கிட்டா. எப்படின்னா, நாரை நல்லினம் கடுப்ப மகளிர் நீர்வார் கூந்தல் உளரும் துறைவா பொய்கு களி நெய்தல் உரைப்ப இத்துறை பல்கால் வருவும் தேரென செல்லாது ஈமோ வென்றனர் யாயே அப்படின்னு ஐங்குறுநூறு. அதுக்கப்புறம் தலைவியின் அறிவுத்திறனை தோழி தலைவனுக்கு எடுத்துரைத்தல். தலைவியோட அறிவுத்திறனை வந்து தோழி வந்து தலைவனுக்கு எடுத்துரைத்தல். தலைவிக்கு வந்து ரொம்ப அறிவாக இருக்கா அப்படின்னு தலைவனுக்கு சொல்கிறான் அந்த பொண்ணு. தன் எவ்வம் கூறினும் நீ செய்த அருளின்மை என்னையும் மறைத்தாள் என் தோழி அது கேட்டு நின்னையான் பிறர் முன்னர் பழி கூறான் நாணி. இது கலித்தொகையில் வர குறிஞ்சிக்கலி. அதுக்கப்புறம் தலைவனின் நாடு, ஊர், குலம், மரபு, புகழ், வாய்மை ஆகியவற்றை கூறுதல். தலைவனை பற்றி சொல்கிறது. தாமரை கண்ணியை தன்னருஞ்சாந்தினை நேர் இதழ் கோதையால் செய்குறி நீவரின் மனம் கமல் நாற்ற தலை நின்று பழி பெறுவோம் அணங்கு என அஞ்சுவார் சிறுகுடியாரே. கலியில் வந்து குறிஞ்சிக்கலி இது. அதுக்கு அடுத்தது தலைவன் வருகின்ற வழியில் ஏற்படும் இடையூறுக்கு அஞ்சி கூறுதல். அதாவது கரை பொறு கானாற்று கள்ளதர் எம்முழி வருதீர் ஆயின் அரையிருள் யாமத்து அடுப்புளி ஏறு அஞ்சி அகன்று போக நரையரு மேறு நும்கை வேல் அஞ்சும் நும்மை வரையற மங்கையர் வவ்வுதல் அஞ்சும் நும் வாரலையே அப்படின்னு யாப்புல சொல்லக்கூடிய உரை மேற்கோள். அதுக்கப்புறம் கடைசி தலைவியின் மிகுந்த அன்பினை தோழி எடுத்துரைத்தல். தலைவிக்கு வந்து மிகுந்த அன்பு. வேரல் வேலி வேர்கோட் பலவின் சாரல் நாடா செவ்வியை ஆகுமதி யாரத்து அருந்திசி நோரோ சாரல் சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கி யாங்கியவன் உயிர்த்தவ சிறிது காமமோ பெரிது அப்படின்னு குறுந்தொகையில் கபிலரோட பாட்டு. வேரல் வேலி வேர்கோட்டு பலவின் சாரல் நாடா செவியே ஆகுமதி யாரத்து அருந்திசி நோரோ சாரல் சிறுகோட்டு பெரும்பழம் தூக்கி யாங்கியவன் உயிர்த்தவ சிறிது காமமோ பெரிது அப்படிங்கிறது கபிலரோடது குறிஞ்சி பாட்டு. அதுக்கப்புறம் 16வது ஒரு வழி தனத்தல். களவு காலத்தில் தலைவன் தலைவியை பற்றி அலர் எழுப்பும். அது அடங்குவதற்கு தலைவன் சில நாட்கள் தலைவியை காண வராமல் ஊரில் இருப்பான். இது இச்சிறு பிரிவே ஒரு வழி தனத்தலாகும். களவு காலத்தில் தலைவன் தலைவியை பற்றி அலர் எழும். தலைவனுக்கு தலைவிக்கு இப்படி ஒரு நட்பு இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்கும் ஊரே தெரிஞ்சிடும். சரியா? அலர். அப்போ அது அடங்குவதற்கு சில நாட்கள் வந்து அம்பல்னா ஒரு கொஞ்சம் பேர்த்துக்கு மட்டும்தான், அலர்னா எல்லாம் ஊருக்கே தெரிஞ்சு போயிடும். அதனால் அந்த பையன் என்ன பண்ணுவான், சில நாட்கள் வந்து தலைவியை பார்க்காம தன்னோட ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியறது தான் ஒரு வழி தனத்தல். அதுக்கடுத்து ஒரு வழி தனத்தலின் வகைகள் வந்து 7. செலவு அறிவுறுத்துதல். ஒரு வழி அப்படின்னா செலவு வரும். செலவு அறிவுறுத்துதல், செலவு உடன்படாமை, செலவு உடன்படுத்தல், செலவு உடன்படுதல், சென்றுளி கலங்கல், தேற்றி ஆற்றுவித்தல், வந்துளி நொந்துரை என்று எழுவகைத்தே ஒன்றக்கூறிய ஒரு வழித்தனத்தல். அப்படின்னா செலவு அறிவுறுத்தல் அப்படின்னா என்னன்னா தலைவன் தன் ஊருக்கு செல்வதை தோழியிடம் கூறுதல், செலவு அறிவுறுத்துதல். செலவு உடன்படாமை அப்படின்னா அதற்கு தோழி உடன்படாமை. செலவு உடன்படுத்தல் படுதல் அப்படின்னா தலைவனை தோழி சென்று வா என கூறுதல். செலவு உடன்படுதல் அப்படின்னா அதனை ஏற்று தலைவன் தன் ஊருக்கு செல்லுதல். சென்றுளி கலங்கல் அப்படின்னா தலைவனை பிரிந்த தலைவி கலங்குதல். தேற்றி ஆற்றுவித்தல் அப்படின்னா தலைவிக்கு தேறுதல் கூறி தலைவிக்கு தேறுதல் கூறி தோழி ஆற்றுவித்தல். 7 வந்து வந்துளி நொந்துரை அப்படின்னா மீண்டு வந்து தலைவனிடம் துன்பப்பட்டு வினாதல் ஆகிய 7 ஒரு வழித்தனத்தின் வகையாகும். அதனோட ஒரு வழித்தனத்தோட விரினா 12.
தன் பதிக்கு அதை அகற்றி தலைவன் சாற்றலும். தன் பதிக்கு, தன் பதினா தன்னோட ஊர், தன் பதினாவே ஊர், தன் பதிற்கு அகற்றி தலைவன் சாற்றலும். மென்சொல் பாங்கி விலக்கலும் தலைவன் நீங்கல் வேண்டலும் பாங்கி விடுத்தலும் தலைவிக்கு அவன் செலவு உணர்த்துதலும் தலைவி நெஞ்சோடு புலத்தலும் சென்றேன் நீடலில் காமமிக்க கழிப்படற் கிளவியும். கோல் தொடி பாங்கி ஆற்றுவித்தலும் கோல் தொடி பாங்கி ஆற்றுவித்தலும் அவன் வந்தமை உணர்த்தலும் வந்தோன் தன்னோடு நொந்து வினதலும் வெந்திரன் வேலோன் பாங்கியோடு நொந்து வினாதலும் வெந்திரல் வேலோன் பாங்கியோடு நொந்து வினாதலும் பாங்கி இறைவியே ஆற்றுவித்து இருந்த அருமை கூறலும். இறைவிங்கிற இடத்துல இந்த தலைவி பாங்கி வந்து இறைவினா தலைவியே ஆற்றுவித்து இருந்த அருமை கூறலும் என்னும் அரு கிளவியும் ஒரு வழித்தனத்தலின் விரி எனப்படுமே. அதாவது தன் ஊருக்கு செல்ல போவதை தலைவன் அறிவுறுத்துதல், தோழி அப்பிரிவை விலக்கல், தலைவன் பாங்கியை உடன்பட செய்து தான் செல்ல விரும்புதல், சென்று வா என தலைவியை பாங்கி விடுத்தல், தலைவனின் பிரிவை பாங்கி தலைவிக்கு உரைத்தல். தலைவி நெஞ்சோடு நொந்து கூறுதல். பிரிந்த தலைவன் மாலையில் வராமையால் காமம் மிகுந்து வருத்தமுற்று கூறுதல். தோழி தலைவியின் துன்பத்தை பொறுத்து கொள்ளும்படி கூறுதல். தலைவன் வந்தமை பாங்கி தலைவிக்கு உணர்த்துதல். மீண்டு வந்த தலைவனிடத்தில் தலைவி துன்பப்பட்டு வினாதல். தலைவன் எவ்வண்ணம் ஆற்றி இருந்தீர் என பாங்கியிடம் வினாதல். தலைவியை ஆற்றுவித்த தன்மை பற்றி தோழி கூறுதல். இப்பனிரெண்டும் ஒரு வழித்தனத்தின் விரியாகும். அதுக்கப்புறம் தலைவன் தன் ஊருக்கு செல்லுதலை தோழி விளக்குதல். தலைவன் வந்து தன் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் வந்து வேணான்னு சொல்கிறது. அது வருவை அல்லை வாடை நனி கொடித்தே அருவரை மருங்கின் ஆய்மணி வரன்றி ஒல்லென இழிதரும் அருவினின் கல்லுடை நாட்டு செல்லல் தெய்யோ அப்படின்னு ஐங்குறுநூறு பாட்டு. அதுக்கு அடுத்தது தலைவி தனக்கு தானே நொந்து கூறுதல். தலைவி வந்து தனக்கு தானே நொந்து கூறுதல் வந்து அளித்து அஞ்சல் என்று அவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியாருக்கு உண்டோ தவறு. அதாவது அளித்து அஞ்சல் என்று அவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியருக்கு உண்டோ தவறுன்னு குறள். அதுக்கு அடுத்த பாட்டு தலைவனின் பிரிவால் வருந்தி தலைவி அஃறிணை பொருட்களை பார்த்து புலம்புதல். நற்றிணை பாட்டு சிறுவெள்ளாங்குருவி சிறுவெல் குறுக்கே குறுங்கே அப்படின்னு சிறு வெள்ளாங்குருகே சிறு வெள்ளாங்குருகே அப்படிங்கிற சிறுவெள்ளாங்குருகே சிறுவெள்ளாங்குருகேன்னு தொடங்கக்கூடிய நற்றிணை பாட்டு.
அதுக்கப்புறம் 17 வந்து வரைவிடை வைத்து பொருள்வயில் பிரிவு. வரைவிடை வைத்து அப்படின்னா களவு காலத்தில் தோழி தலைவனிடத்தில் தலைவியை வரைந்து கொள்ள வேண்டும் என விரைவுபடுத்துவாள். தலைவன் அதற்கு உடன்பட்டு பொருள் தேடுவதற்கு பிரியும் பிரிவே வரைவிடை வைத்து பொருள்வயில் பிரிதல். தோழி என்ன பண்ணுவாள், இனிமேலாம் களவெல்லாம் முடியாதுப்பா, சீக்கிரமாக திருமணம் பண்ணிக்க தோழியா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அவசரப்படுத்துவாள். அதனால் தலைவன் என்ன பண்ணுவான், கொஞ்ச நாள் பொறு, நான் போய் பொருள் சம்பாரிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் போய் வெளியில் போய் பொருள் சம்பாரிச்சுட்டு வரதான் வரைவிடை வைத்து பொருள் வயில் பிரிதல் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு வருஷம்தான், ஒரு ஆண்டுகள். அதே 59 நாட்கள் இருதுனா பருவம்னு அர்த்தம். ஏற்கனவே ஒரு நூற்பாவில் பார்த்துருக்கோம். அடுத்து வரைவிடை வைத்து பொருள் வை பிரிதலோட வகைகள்னு பார்த்தா 9. அது 9 வகையில் அந்த பையன் போய் சம்பாரிச்சிட்டு வருவான். அங்கே வந்து செலவு செலவுன்னு வந்துச்சுன்னா செலவு அப்படின்னா ஒரு வழி தனத்தல். அதே பிரிவு அப்படின்னு வந்துச்சுன்னா வரைவிடை வைத்து பொருள் வயில் பிரிதலோட வகை. பிரிவு அறிவுறுத்துதல், பிரிவு உடன்படாமை, பிரிவு உடன்படுதல் படுத்தல், பிரிவு உடன்படுத்தல், பிரிவு உடன்படுதல், பிரிவுளி கலங்கல், வன்புரை வன்பொறை, வருவழி கலங்கல், வந்துளி மகிழ்ச்சி என்று ஒருமையிற் கூறிய 9 வகைத்தை வரைவிடை வைத்து பொருள்வயில் பிரிவே. அதாவது பிரிவு அறிவுறுத்தல் அப்படின்னா தலைவன் தோழியிடம் பொருள்வயில் பிரிவை அறிவுறுத்துதல். பிரிவு உடன்படாமைனா தோழி அதற்கு உடன்படாமை. பிரிவு உடன்படுத்தல் அப்படின்னா பிரிவுக்கு உடன்பட செய்தல். 4 வந்து பிரிவு உடன்படுதல் அப்படின்னா பிரிந்து செல்ல உடன்படுதல். 5 பிரிவுளி கலங்கல்னா பிரிவுக்காக தலைவி மனம் கலங்குதல். 6 வந்து வன்புறைனா தலைவிக்கு வற்புறுத்தி கூறுதல். வன்பொறை அப்படின்னா தலைவனின் பிரிவை தலைவி பொறுத்து கொள்ளுதல். 8 வந்து வரும் வழி கலங்கல், தன் பிரிவால் தலைவிக்கு ஏற்பட்ட துன்பத்தை எண்ணி வழியில் தலைவன் கலங்குதல். 9 வந்து வந்துளி மகிழ்ச்சினா மீண்டு வந்த தலைவனை கண்டு தலைவி மகிழ்தல் ஆகிய 9 வரைவிடை வைத்து பொருள்வயில் பிரிதலின் வகையாகும். அதுக்கப்புறம் வரைவிடை வைத்து பொருள்வயில் பிரிதலோட விரின்னு பார்த்தா 21. வரைவிடை வைத்து பொருள்வயில் பிரிதலோட விரி 21. என் பொருள் பிரிவு உணர்ந்து ஏந்திழைக்கும் என்றலும், நின் பொருள் பிரிவுரை நீ அவர்க்கு என்றலும், நீடேன் என்றவன் நீங்களும், பாங்கி ஓடரி கன்னிக்கு அவன் செலவு உணர்த்துதலும், பூங்குழை இரங்கலும், பாங்கி கொடுஞ்சொல் சொல்லலும், தலைவி கொடுஞ்சொல் சொல்லலும், வருகுவார் மீண்டு என பாங்கி வலித்தலும், பருவம் கண்டு பெருமகள் புலம்பலும், இகுலை வம்பு என்றலும், இறைமகள் மறுத்தலும், அவர் தூது ஆகி வந்து அடைந்தது இப்பொழுது என துணைவி சாற்றலும், பிணைவிழி ஆற்றலும், அவன் அவன் புலம்பலும், அவன் அவரும் காலை பாகன் தன்னோடு மேகம் தன்னோடும் சோகம் கொண்டு அவன் சொல்லலும்.
சோகம் கொண்டு அவன் சொல்லலும் பாங்கி வலம்புரி கேட்டு அவன் வரவு அறிவுறுத்தலும் வலம்புரி கிளத்தி வாழ்த்தலும் வந்துழி நினைத்தமை வினாதலும் நினைத்தமை செப்பலும் அனைத்தகை அவளை ஆற்றுவித்து இருந்தமை பாங்கி கூறலும் என ஆங்கு 7 3 7 3னா 21, 7 3 21 வரைவிடை வைத்து பொருள்வயல் பிரிவின் விதி என விளம்பினார் தெரிமொழி புலவர். இது வந்து நூற்பா. இதை ஒரு டைம் படிச்சுக்கிட்டால் மட்டும் போதும், மற்றபடி தெரிஞ்சுக்கலாம். ஒரு டைம் படித்து மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். ரொம்ப அவசியமாக உள்ளே போய் தெரிஞ்சுக்கணுன்னாலாம் இல்லை, பார்த்தாவே புரியும். அதுக்கப்புறம் தலைவன் பிரிவால் தலைவி கொடுஞ்சொல் கூறுதல். தலைவனோட பிரிவால் தலைவி என்ன பண்ணுவான்? கொடுஞ்சொல் சொல்லுவான், அவனை திட்டுவான். எறும்பி அலையில் குறும்பல் சுனைய உலைக்கல் அன்ன பாறை ஏறி கொடுவில் எயினர் பகழி மாய்க்கும் கவலைத்து என்ப அவர் தேர் சென்றவாறே அதுமற்று அவலம் கொள்ளாது நொதுமலர் கழறும் இவ்வழுங்கல் ஊரே. குறுந்தொகை பாட்டு. அடுத்தது வந்து தலைவனின் வரவுக்கு முன் வந்த மலை மேகத்தை பொய்யென தோழி கூறுதல். அந்த கார்காலம் வந்துருச்சு, அது வந்து இது கார்காலம் இல்லை, வம்ப மாரி அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லுவான். அதுதான் சொல்கிறாங்க. மடவா வாளி மஞ்சை மாயினம் காலம் மாறி பெய்தன, காலம் மாறி பெய்தன அதன் எதிர் ஆளலும் ஆளின பிடவும் பூத்தன கார் என்று இகலை தீர்க்க நின்படரே கழிந்தக மாரிக்கு ஒளிந்த பழநீர் புதுநீர் கொளிய உகந்தரும் நொதுமல் வானத்து முழங்கு குரல் கேட்டே முழங்கு குரல் கேட்டேங்கிற குறுந்தொகை பாட்டு. அதுக்கப்புறம் இறுதியானது வலம்புரியின் ஓசையை கேட்டு தலைவன் வரைவினை தோழி அறிவுறுத்தல். வலம்புரி சங்கோட ஓசையை கேட்டு தலைவன் வரான் அப்படின்னு தோழி போய் தலைவிக்கு சொல்கிறது, தலைவிக்கு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. அதாவது ஈயலில் மூதாய் பரப்ப இனமறியி கோவலன் ஊதும் குழல் இறங்க கோபம் தவளங்கார் செய்தன்று தையலாய் வந்தார் இமிழப்படும் சங்கு ஒலி. அதாவது இயலின் மூதாய் பரப்ப இனம் மறியி கோவலர் ஊதும் குரல் இறங்க கோபம் தவளங்கார் செய்தன்று தையலாய் வந்தார் இமிழப்படும் சங்கு ஒலி அப்படிங்கிற ஒரு பாட்டு. இது வரைக்கும் களவியலில் அனைத்துமே முடிஞ்சிருச்சு. அடுத்த காணொளியில் வரைவியல் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.